பேர் ரேஷ்மா நான் நயன்த் படிக்கிறேன் ஹாய் ஜூலியக்கா நான் உங்களோட பிக் பாஸ் ஷோ பார்த்துருக்கேன் அந்த பிக் பாஸ் ஷோட இன்ட்ரடக்ஷன் ரவுண்டில் நீங்கள் வந்து சொன்னீங்க விவசாயிகளை பற்றி நிறைய பேசுனீங்க அவங்களோட அந்த அந்த சிம்பிள் முத்திரையையும் நீங்கள் காமிச்சீங்க அப்படி நீ அதெல்லாம் நான் ஓகே தப்புன்னு சொல்லலை பட் நீங்கள் வந்து அப்படி சொன்ன நீங்கள் இப்போ இந்த நூறு நாள் வந்து அந்த வீட்டுக்குள்ள இருக்கணும் அப்படின்னு அவங்க அந்த டாஸ்க் சொல் சொல்லியிருக்காங்க அதுக்கு பதிலா நீங்க அந்த நூறு நாள் ஏதாவது ஒரு விவசாய வீட்டுல போய் தங்கி இவங்க இந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா அது மத்தவங்களுக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷனா இருந்திருந்திருக்கும் மத்தவங்களும் அதை அக்ரி பண்ணி இருப்பாங்க இது சும்மா ஏதோ ஒரு ஷோ எப்படி இருந்தாலும் அது ஒவ்வொரு டாஸ்க்ல எல்லாருமே எலிமினேட் தான் போறாங்க அங்க இருக்கிற பிப்டீன் எல்லாருமே ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்ல முடியாது ஒருத்தவங்க தான் ஜெயிப்பாங்க அந்த நூறு நாள் நீங்க அங்க போய் வெட்டியா ஒரு ஸ்டுடியோக்குள்ள உட்கார்றதுக்கு நூறு நாள் ஏதாவது விவசாய வீட்டுல போய் இருந்து அவங்க படுற கஷ்டத்தெல்லாம் நீங்க சொல்லி இருந்தீங்கன்னா எல்லாருமே கேட்டு இருந்திருப்பாங்க அப்ப நீங்க ஜல்லிக்கட்டு ப்ரோட்டஸ்ட் பண்றதுக்கு ஒரு அர்த்தமா இருந்துருக்கும்